அடிக்க ஆமா.
அன்றைய நாள் முதலாக பூ உதிர, பிஞ்சு உதிர, காய் உதிர, கனி உதிர, பழம் உதிர, உதிர உதிரன்னு அடிச்சாரு பாருங்க.
ஆமா.
உருக உருக என்று அடிக்கும் போது பூவோ பிஞ்சோன்னா பூவும் கிடையாது,
ஆ மரத்தில் உள்ள வாழைப்பூவோ கத்திரி பூவோ வெண்டைக்காய் பூவோ
மரத்தில் உள்ள பூவும் இல்லை, பிஞ்சும் இல்லை, காயும் இல்லை, கனியும் இல்லை.
கனியும் இல்லை.
நாம் வயத்தில் இன்னைக்கு தாய்மார்கள் நாற்பது நாள், ஐம்பது நாள், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஒரு கை குழந்தை கர்ப்பமாக இருக்கிறார் அல்லவா?
இருக்கிறாங்க இல்லையா?
அந்த அழிஞ்சு போது பார்த்தியா, அதுதான் பூ உதிர.
ஆ அந்த அபாஷன் ஆகுதுல. ஆமாம், கருக்கலைஞ்சாலும் அது பூ.
பிஞ்சு உதிர என்று சொன்னால் பிறந்த குழந்தைகள் மாண்டு மடிகிறார் அல்லவா, அதுதான் பிஞ்சு உதிர.
சரி, இறந்து விடுகிறார்கள் அல்லவா? பிஞ்சு.
காய் என்று சொன்னால் நாமளை போல நடுத்தர மனிதர்கள்.
யாரு? ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் காய்.
மேலே தெருவில் பெரியாத்தா போனால் கீழே தெருவில் சின்னாத்தாலும் சேர்ந்து போயிருதா.
ஆ கீழே தெருவில் ஏன் அவ்வளோக்குள்ள அவ்வளோ ஒற்றுமை, அவ்வளோ பாசம்.
அப்படி இல்லைன்னே பெடை, அப்படி இல்லை.
ஆ
பெரியாத்தா போனால் சின்னாத்தா போகிறான்னு சொன்னால் இந்த விடிய காலம் எந்திரிச்சு கடைக்கு காப்பி வாங்கிட்டு, ஏட்டி ஏ குருவம்மா, நானும் காலையில் நல்ல நாலு கருவாடை சுட்டு கொஞ்சம் கஞ்சியை காய்ச்சி நான் எடுத்துக்கிட்டு சோளக்காடியை கொண்டுக்கிட்டு காட்டுக்கு வந்துருந்தேன்.
ஆமாம். சரி, என்ன சுப்பம்மா? ஆ சரி. ஆ ஆமாம்.
நீ கொஞ்ச நேரத்தில் ஏட்டி ஏ சுப்பம்மா, நீ நல்லா புளிக்குழம்பு வச்சு சோறை பொங்கி ஒரு சட்டியில் வச்சுக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலமும் சா போயிருப்பா.
ஆ ஆ ஆ என்ன? சரி. ஆமாம். களவட்டம் வந்துரு. ஆமாம் ஆமாம்.
அங்கே போய் காப்பி வாங்கிட்டு போன பேயம்மாவா காப்பியை ஆற்றி குடிச்சிருப்பா.
ஆ ஆ ஆ ஆ
காப்பியை ஆற்றி குடிச்சாக்களே சீவம் போயிருமா.
போயிடுது.
அப்போ வந்து சொல்லுவாராம் அந்த பெரிய ஐயா வரவர், ஏட்டி ஏ குருவம்மா, ஏ உன் கூட்டாளி சுப்பம்மா போயிட்டாளாமலா?
ஆ ஆமாம். என்ன? ஏ போயிட்டாளா?
ஆ விழுந்து தொலைஞ்சிடாத, யாருக்கில்லையே அங்கே கால் கையெல்லாம் பிளேடு வச்சிருக்குன்னு உங்க ரெண்டு வச்சுக்கே வச்சிடாத.
ஆ அவ அவ போனா இவ இறங்கி. ஆ அதெல்லாம் வராது.
ஆ வராதா?
ஆமாம், வராத வர்றது நல்லது.
வராமல் இருந்துட்டா சரி. ஆ என்னது
ஆ ஏன் அவளும் ஏக்கத்தில் செத்து போறா.
அதன்னைக்கு அப்படியும் பாலாம் அவளும் போய் சேர்ந்துருதான்.
ஆ போயிட்டாளா? ஆ ஆ அது ஹார்ட் அட்டாக்கு.
அதுதான் மேலே தெருவில் பெரியாத்தா போனால் சின்னாத்தாலும் சேர்ந்து போகிறா.
கீழே தெருவில் அவ்வளோ ஒற்றுமை அவங்களுக்கு.
இதெல்லாம் யார் கொடுத்த சாபம்?
அந்த வள்ளுவர் கொடுத்த சாபம்.
வள்ளுவர் கொடுத்த சாபம்.
சரி.
பழத்திலையும் பழம்னு சொன்னால் தோலுக்கும் எலும்புக்கும் தொந்தம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
காடு வா வாங்கும், கட்டை மட்டும் உனக்கு எனக்குன்னு தொங்கு தொங்குன்னு இழுத்துக்கிட்டு கிடக்கு.
வீடு போ போங்க. ஏன்னா உனக்கு எனக்கு நான் அடிச்சு பண்ணி போட்டு கட்டில் படுத்துக்கிட்டு
அதான் தொங்கு தொங்குன்னு.
இழுத்துக்கிட்டு.
ஏமனா அந்த காலத்திலே முந்நூறு வயசு ஆனாலும் சாவு என்று சொன்னால் என்னன்னு தெரியாது.
ஆ சரி, தெரியவே தெரியாது.
கூனி குறுகி குறுக்குள்ள காராமுள்ளு முளைச்சிருவான்.
ஆமாம், எப்படி வளர்ந்தார்களோ அதுபோல கூனி குறுகி மறுபடியும்.
கூனி குறுகி குறுக்குல காலம் காரா முள்ளு முளைச்சி கண்ணு மொழி ரெண்டும் பேட்ரைட்டு மாதிரி மின்னிக்கிட்டே இருக்குமா.
ஆமாம், அந்த மரப்பாம்பு சைஸுக்கு வந்துடுவாங்க கூட்டிக்கிட்டு போய்.
இவ்வளோ பெருசுக்கு புள்ள மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமாம்.
அப்பந்தான் பார்த்தாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்களானே, அந்த காலத்தில் ஒரு வீடு கட்டும்போது மாடா குழி போட்டு தான் வீடை கட்டுவாங்க.
எப்படி? சரி.
அந்த கூனி குருவி இருக்கக்கூடிய ஆளை மாடா குழியில் தூக்கி வச்சுருவாங்க.
ஆ தூக்கி வச்சுட்டு
ஆமாம், வீடு வாசலாக சுத்தபத்தம் பண்ணி
கழுவாங்க, மொழுவாங்க, மொழுவாங்க சாணி போட்டு.
அதுக்கப்புறம்தான் இந்த அவங்கள பெரியவங்களை தூக்கி கீழே விடுவாங்க.
ஆ அவங்க ஜன்னலில் மாடாக்குள்ள இருந்துட்டு என்ன நடக்குன்னு வெட்டு வெட்டுன்னு முடிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்க்கத்தான் முடியும், அவங்களால பேச முடியாது.
முடியாது முடியாது.
அதே போல அப்பந்தான் பார்த்தார், அடைக்க படைக்க உரும்படி பறைவோசி அடிக்க பூமாதேவி பெண்ணானவா ஆண்டவனிடத்துல வந்து முறையிட வந்தா.
ஆமாம். ஆ அடிக்க. ஆ சரி.
பரமேஸ்வரா, என் உயிர் சுமை தாங்க முடியலைன்னு தான் நான் உயிர் சுமையை குறைக்க சொன்னேன்.
என்ன? மக்கள் தொகையை குறைக்க சொன்னேன்.
ஏன்னா இப்போ பிணச்சுமை என்னால் தாங்க முடியலை.
அதிகமாக இருக்கு.
யாமுன்னு கேட்டா, அந்த காலம் மாண்டு மடிஞ்சவங்களை காலில் பிரிய கட்டி கொண்டுட்டு போய் ஒரு ஆற்றாங்கரை ஓரமாக குமிச்சிருவாங்க.
ஆ சரி. ஆ கட்ட கர கரன்னு இழுத்துட்டு போவாங்க.
அடக்கம் செய்ய தெரியாத காலம்.
எரிக்க தெரியாத காலம்.
இப்போ ஒரு பிள்ளை கடைக்கு போகலன்னா, ஏ ஏ பேதியில போவான், ஏ கொள்ளையில போவான், ஏ ஒன்று ஒரு பேதிக்கு தூக்கி விட கடைக்கு போயிட்டு வாரியா என்ன ஒன்று ஒரு குழியை தோண்டி போட்டு மூடட்டுமா அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா?
சரி. ஆ ஆ ஆ உன்னை குழியில் போட்டு ஆ மூடணும்னு சொல்லுவாங்க. ஆமாம்
அந்த காலம் அப்படியெல்லாம் அடக்கம் செய்ய தெரியாத காலம்.
ஆமாம். அந்த
அப்போ பூமாதேவி பெண்ணாளுக்கு
அந்த கொள்ளை நோய் தான் கொரோனா நோயாக வந்துடுது,
ஒரு உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமை தாங்க முடியலை.
அதிகமாகிடுது.
பரமேஸ்வரா, உயிர் சுமையை தான் குறைக்க சொன்னேன், பிணச்சுமை என்னால் தாங்க முடியலைன்னா.
சரி. ஆமாம். அதிகமாக இருக்குது வெயிட்டு.
ஏன் தெரியுமா?
ஏன்
அதாவது பிணச்சுமை ஏன் தாங்க முடியலன்னா, அதாவது ஒருத்தனை பார்த்தேன்னு சொன்னால் ஒரு உயிரோடு இருக்கவனே ஒத்தைக்கு ஒத்த தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஏன் ஆ சரி. பாரு, நம்ம தம்பி இருக்கான்ல, சின்ன தம்பி சங்கர், இந்த ஒல்லி பையன் இந்த குண்டனை ஒத்தையில தூக்கிடுவான்.
ஆமாம்,
அப்போ தூக்கி கீழே போட்டு போயிடுவான்.
தூக்கிடுவாங்க. ஆனால் மாண்டு மடிஞ்சவங்க இறந்த பிணத்தை தூக்க வேணுமே, ஆனால் அவங்கள நாலு பேர் வேணும்.
ஆ ஒரு மனிதன் இறந்தா நாலு பேர் வேணும் அப்படின்னு சுமக்க முடியாது, வெயிட்டு அமுக்கும்.
அதுதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலு, தானே நடக்கையில் ரெண்டு காலு, உச்சி வெளுக்கும் போது மூணு காலு, ஊருக்கு போவையில் பத்து காலு.
சரி. ரெண்டு காலு, அது மூணு காலு அப்படின்னா என்ன?
தத்தைக்கா புத்தைக்கான்னு சொன்னால் ஒரு குழந்தை பிறந்து எட்டு மாசத்தையிலே ரெண்டு முட்டையும் கீழே போட்டுக்கிடும், ரெண்டு கையவும் ஊனிக்கிடும்.
சரி. ஆமாம் ஆமாம். மூணிக்கிடும்.
அதுதான் தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலு.
தவளம் குழந்தைகள் கையும் காலால நடக்கும் நாலு.
ஆமாம், தானே நடக்கையில் ரெண்டு கால் என்றா ஒரு குழந்தை ஒன்றரை வயசு ஆயிடுதுன்னா புள்ள நல்லா தாராளமாக ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல அது பாட்டுக்கு எந்திரிச்சு நடந்து போகும்.
ஆமாம். ரெண்டு வயசு ஆயிடுனா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம்.
அந்த காலம் அப்படி தான் நடந்திருக்குவே.
சரி.
இந்த காலம் எட்டு மாத்திரையே நடந்துருதே.
ஆ ஆ ஏன்னா அப்படி வளர்ப்பு அந்த ஊட்ட ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து.
ஆ ஊட்டச்சத்துக்கள். அப்போ ரெண்டு வயசு ஆகும்போது தன் ரெண்டு காலாலே குழந்தைகள் நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் தானே நடக்கையில் ரெண்டு காலு,
அப்போ உச்சி வெளுக்கையில் மூணு காலுன்னா
உச்சி வெளுக்கையில் மூணு காலுனா நமக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆகுதுன்னு வை, நமக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. ஆமாம். இப்போ யாருக்கு நடக்கிறதுலாம்
அப்போ என்ன செய்வோம், கையில் ஒரு ஊன்றுகோல் வச்சுக்கிடுவோம்.
உச்சி வெளுக்கலன்னா தலை நரைச்சி போவோம்.
அந்த ஊன்றுகோல் வச்சுக்கிடும் போது இந்த ரெண்டு கால் நடக்கு, ஊன்றுகோல் ஒரு கால் ஊனுதா?
ஆமாம், அது உதவு காலு.
ஆ, அதுதான் உச்சி வெளுக்கையில் தலையெல்லாம் நரைச்சி தான் நமக்கு வயசாகி போகுமே.
ஆமாம்,
அதான் உச்சி வெளுக்கையில் மூணு கால்.
மூணு காலு.
ஊருக்கு போவையில் பத்து காலுன்னா ஒரு ஆள் மாண்டு மடிஞ்சு மரணலோகம் சேரும்போது அவங்கள தூக்கிக்கிட்டு போவாங்க பத்தியா?
எப்படி இறந்து போனார்னா நாலு பேர்.
அவங்க நாலு பேர் தூக்கிக்கிட்டு போகும்போது முன்னால் ரெண்டு பின்னால் ரெண்டு.
ஆமாம். ஆ சரி.
அப்போ முன்னால் ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டும் நாலு கால், பின்னால் போகிறவனுக்கு ரெண்டு ரெண்டும் நாலு கால், மேலே படுத்திருக்கவருக்கு அப்போ நாலரை எட்டு ரெண்டும் அதுதான் பத்து கால்.
ஆமாம், எட்டு. ஊருக்கு போகிறவருக்கு ரெண்டு காலு, பத்து காலு. அப்போ கடனம் கட்டி தூக்கிட்டு போனாங்க.
ஆ ஆ
ஆ, இப்போ அதுக்கெல்லாம் தேவையில்லை, அவசியம் இல்லை. எல்லாம் சொர்க்க ரதம் வந்தாச்சு, இறுதி யாத்திரை ரதம் வந்தாச்சு.
எந்த ராத்திரி ரதம் வந்தாலும்.